திருநெல்வேலியில் எழுப்புதல் முழு இரவு ஜெபம், A revival all night prayer. தேவசெய்தி சகோதரர்.பாலசேகர் அவர்கள்.
சந்தோஷன்றதாய பரலோகத்தின் அடையாளமே. இயேசு எனக்காக சிலுவையில செஞ்சு முடிச்சத நினைச்சு நினைச்சு சிரிச்சேன். என் நோயை போக்கிட்டீங்க, என் தரித்திரத்தை போக்கிட்டீங்க, என் சாபத்தை போக்கிட்டீங்க, என் வறுமையை போக்கிட்டீங்க. I done everything. உனக்காக நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருக்கிறேன். பிசாசை ஜெயிச்சிட்டேன், மரணத்தை ஜெயிச்சிட்டேன், நோயை ஜெயிச்சிட்டேன், வறுமையை ஜெயிச்சிட்டேன். இது உனக்கு புரியும்னா, இது உனக்கு விளங்கும்னா, நீ சோகமா இருக்க மாட்ட, சந்தோஷப்படுவாய். இது முழு இரவு ஜெபம் அல்ல, இது முழு இரவு சந்தோஷம். அடிக்கிற அடியில் தாரை தப்பட்டை எல்லாம் கிழிய வேண்டாமா?
துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம்.
நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. நேரம் இரவு ஒன்பது மணி முதல் காலை நான்கு மணி வரை. இடம் Rock Jesus Royal Family Church, பொன்னாக்குடி, பேரின்பபுரம் பஸ்டாண்ட் அருகில், N H ஏழு, நாகர்கோயில் road, E V M Nissan showroom எதிரில், திருநெல்வேலி. ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் அறுபத்தி மூன்று எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு ஐம்பத்தி இரண்டு எழுபத்தி ஒன்று.